வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை பெட்ரோல் பம்புக்கு அப்படியே பக்கத்தில் ரோட்டுக்கு மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர்லேயே ஒரு மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடியில் ஒரு அழகான ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புது வீடு, இருபது அடி தெரு, நல்ல ஒரு பெரிய தெரு, மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே மெயின் ரோட்லேருந்து வீட்டுக்கு வந்துடலாம். கரெக்டாக பார்க்கிங் ஏரியா பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மீடியமான கார் விடுறதுக்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பரான கார் பார்க்கிங். வீட்டோட ஃப்ரண்ட் டோர் ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடி மூணு ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தேக்குட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நில ஜன்னல் எல்லாமே தேக்குட்டில். வீட்டோட ஹால் ஹால் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. வீட்டோட ஒர்க்கும் சரி மாடலும் சரி நல்லா இருக்குது. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. டைல்ஸ் யூஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் லைட் கலரில் கொடுத்துருக்காங்க. அதனால் வீடு இன்னும் பார்க்க அழகாக இருக்குது. பெட்ரூம்க்கு ஒரு கலரும் ஹாலுக்கு ஒரு கலருமா கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதிமூணு அப்படிங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் வித் கபோர்டு ஒர்க்கோட கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூமே அட்டாச் பாத்ரூம் தான் இருக்குது. கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வேலைகள் எல்லாமே மிச்சமாயிரும். டைரெக்டாக வந்து குடியேறிக்கலாம் வீட்டில். அட்டாச் பாத்ரூம் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின்டெனன்ஸ்க்கு பிரச்சனை இல்லாத மாதிரி மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் இதுவும் பன்னெண்டுக்கு பதிமூணு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெரிய பெட்ரூம் ரெண்டுமே. ஒரு பெரிய கட்டிலே போடலாம், அந்தளவுக்கு பெரிய பெட்ரூம் தான். ரெண்டு பெட்ரூமிலே ரெண்டு ஜன்னல் வச்சு காற்றோட்டத்துக்கு ஏதுவாக சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறையா ஸ்பேசஸ் இருக்குது. இதுலேயும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க கபோர்டு ஒர்க் எல்லாமே. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். இது வந்து இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் நல்லா மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ஃபியூச்சரில் எப்போவுமே ப்ராப்ளம் வராது உங்களுக்கு. ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற ஒரு சூப்பரான வீடு, மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வீட்டோட கிச்சன் பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கபோர்டு ஒர்க் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் இருக்குது. அதுபோக கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதனாலே பார்க்க இன்னும் அழகாக இருக்குது கிச்சன். வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே இருக்குது. அதனால் வெளிச்சத்துக்கும் சரி காற்றோட்டத்துக்கும் சரி ப்ராப்ளமே வராது எப்போவுமே. வீட்டோட பேக் டோர் பேக் டோரில் ஒரு சேஃப்டி கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ராவாக சேஃப்டிக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா சுலைமான் ஹாஸ்பிட்டல், சுலைமான் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது இந்த வீடு. போகிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தான் இருக்கும்.
வீடு நல்லா இருக்குது. அப்ரூவல் ஃப்ளாட்டில் கட்டியிருக்காங்க. ஏசிஎஸ் நகர் இந்த நகர் பேர். பஞ்சாயத்து அப்ரூவல் தான். லோன் பண்ணிக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீட்டுக்கு மேல் மாடியிலையும் ஒரு பெட்ரூம் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மெயின் ரோட்டு பக்கத்தில் ஒரு சூப்பரான வீடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.